srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 30-5-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு 9:23 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 9:28 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 9:28 வரை, அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலை 10:15 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்ரை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சதுர்த்தி விரதம் அப்படிங்கறத கொடுத்திருக்கா. இது போக கதலி கௌரி விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இது என்ன கதலி கௌரி விரதம்னு பார்த்தோம்னா நேற்றைய தினம் ரம்பா திருத்தியைன்னு சொல்லி பார்த்தோம். அந்த நாளிலே வாழை மரங்கள் சூழ்ந்த பகுதியிலே நாம் அம்பிகையை பூஜிக்க வேண்டும். அது வாழைக்கண்ணெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு கலசத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இன்றைய தினத்திலே அந்த கௌரி பூஜையின் பொழுது அந்த கதலி பழம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வாழை பழங்களை விசேஷமாக நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும்னு சொல்லிட்டு இந்த விரதத்தினை கதலி கௌரி விரதம் என்ற பெயரிலே அழைக்கிறார்கள். இது போக இந்த நாளானது ஒரு கரி நாளாக அமைந்திருக்கிறது. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:45, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:27, சந்திர உதயம் என்பது காலை 8:43, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 9:54 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10:31 முதல் மதியம் 12:06 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 3:17 முதல் மாலை 4:52 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:20 முதல் 8:55 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:31 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் 10:50 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.